Hola! Your dream vacation to Bali starts from rupees 22,999 only with GT Holidays.
GUVI, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
MP Developer launching Villa Vaibhavan, October 4, 5 and 6, now at Siruseri and Kundrathur. For booking, call 7825806806.
Cook with கோமாளியோட ஃபைனலும் முடிஞ்சிருச்சு. இனிமே விஜய் டிவி ஃபேன்ஸுக்காக நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த பிக் பாஸ் சீசன் 8 ஆரம்பிக்க போகுது. கண்டஸ்டன்ஸ் மட்டும் புதுசு இல்ல, இதுல பிக் பாஸை ஹோஸ்ட் பண்றவரே புதுசுதான் அப்படிங்கிற மாதிரி கமல்ஹாசனுக்கு பதிலு விஜய் சேதுபதி இந்த சீசன்ல ஆடாயிருக்கிறாரு. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். சீசன் 8ன்னு சொன்ன பிறகு கண்டஸ்டன்ஸ் யார் அப்படின்னு அரசல் புரசலா நிறைய பேருக்கு கன்ஃபார்ம் லிஸ்ட்டு வந்திருக்கும். அந்த வகையில தான் நமக்கு வந்த கன்ஃபார்ம் லிஸ்ட்ல சௌந்தர்யா நஞ்சுண்டான். ஸோ இவங்க வந்து ஆஹா அப்படிங்கிற ஓடிடி பிளாட்ஃபார்மில் நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச கொஞ்சம் வைரலாக போயிட்டுருக்க வேற மாதிரி ஆஃபீஸ் அப்படிங்கிற சீரீஸில் ஹீரோயினா 2 பார்ட்லேயே நடிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பெங்களூரை சேர்ந்த நடிகையான இவங்க இப்போ பிக் பாஸ் 8க்குள்ளே வரப்போகிறதா தகவல் வந்திருக்கு. எப்படி பிக் பாஸில் ஒரு காமெடி ஆக்டர் உள்ளே இருப்பாங்களோ அதே மாதிரி இந்த சீசனுக்கு டிஎஸ்கே அந்த ரோலில் இருப்பாருன்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறமா அங்ஷிதா விஜய் டிவியில் செல்லம்மா அப்படிங்கிற சீரியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி அதே சீரியலில் ஹீரோவா பண்ணக்கூடிய அர்ணவும் இதில் பிக் பாஸ்குள்ளே வரப்போகிறதா நியூஸ் வந்திருக்கு. தர்ஷா குப்தா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு நடிகை. இன்னும் அடுத்த இடத்துக்கு போகிறதுக்காக பிக் பாஸ் சீசன் 8 ரொம்பவே ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறத காரணம் காட்டி அவங்களும் இந்த சீசனுக்குள்ளே வரதா நியூஸ் வந்திருக்கு. அதுக்கப்புறமா அருண் பிரசாத், விஜய் டிவியோட ஃபேமஸான ஒரு சீரியலான பாரதி கண்ணம்மாங்கிற சீரியலில் ஹீரோவாக பண்ண அருண் பிரசாத்தும் இந்த சீசன் 8க்குள்ளே வரப்போகிறதா ஒரு நியூஸ் வந்திருக்கு. சீசன் 7ல் அர்ச்சனா தான் டைட்டில் வின்னர். அர்ச்சனாவோட அருண் பிரசாத் காதல் வயப்பட்டிருக்கிறதாகவும் டெலிவிஷன் வட்டாரங்களில் ஒரு சில தகவல் வெளிவந்திருக்கு. அதே மாதிரி நடிகர் ரஞ்சித், பழைய நடிகர்களில் ஒருவரான இவரும் இப்போ விஜய் டிவியில் பாக்கியலட்சுமிங்கிற சீரியலில் ஒரு கேரக்டர் ரோல் பண்ணிட்டு இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இவர் டைரக்ட் பண்ணி சில படங்களையும் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்கிறாரு. ஸோ ரஞ்சித்தும் இப்போ சீசன் 8க்குள்ளே உள்ள வரதா நியூஸ் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் செலிபிரிட்டி ஜோயாவும் இந்த பிக் பாஸ்குள்ளே வரப்போகிறதா ஒரு நியூஸ் வந்திருக்கு. ஜோயா கூடவே டிடிஎஃப்பும் பிக் பாஸ் சீசன் 8க்குள்ளே வரப்போகிறதா மிகப்பெரிய ஒரு நியூஸ் வெளியே வந்திருக்கு. இதுக்கப்புறமா இதே மாதிரி விஜய் டிவியோட இன்னொரு ஃபேமஸ் செலிபிரிட்டியான சுனிதா இந்த பிக் பாஸ் சீசன் 8க்குள்ளே வரப்போகிறதா தகவல் வந்திருக்கு. ஏற்கனவே இவங்க குக் வித் கோமாளி மூலமாக நிறைய ஃபேன்ஸை தான் கைக்குள்ளே வச்சிருக்கிறாங்க. இவங்களோட காமெடியான பேச்சுக்காகவே நிறைய பேர் இவங்கள ஃபாலோ பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது சீசன் 8க்குள்ளே இவங்க வராங்க அப்படின்னா கண்டிப்பாக இவங்களோட ஃபேன்ஸ் கட்டாயமாக இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஜாக்லின், விஜய் டிவியில் எப்படி டிடி பிரியங்கா மாதிரி அதே அடுத்த லெவலில் ஜாக்லினும் ஒரு ஆங்கர் தான். நடக்க போவது யாருல ரக்ஷன் ஜாக்லின் காம்போ ரொம்பவே பேசப்பட்டது. அதுக்கப்புறம் தனிப்பட்ட காரணங்களுக்காக ஜாக்லின் ஆங்கரிங் பண்ணலை.
ஸோ இப்போ அடுத்த லெவலுக்கு போகிறதுக்காக அவங்க பிக் பாஸ் சீசன் 8க்குள்ளே வரப்போகிறதா ஒரு நியூஸ் வந்திருக்கு. அதே மாதிரி பாக்கியலட்சுமி சீரியல் மூலமாக விஜய் விஷால் நிறைய பேருக்கு ரொம்பவே ஃபேமஸான ஒருத்தராக இருந்தார். திடீர்னு எந்த காரணமும் சொல்லாமல் சீரியல்லேருந்து விலகிட்டார். ஆனால் அதுக்கான ரீசன் அவர் பிக் பாஸ் சீசன் 8க்குள்ளே கலந்துக்க போகிறதுக்காகவும் அதனால தான் இந்த சீரியல்ல இருந்து பாதியிலேயே விலகிட்டதாகவும் இப்போ ஒரு நியூஸ் வெளியே வந்திருக்கு. ஸோ சீசன் 8 உள்ள போகிறதுக்காக அவர் தயாராகிட்டு வரதாகவும் அவரோட சுற்று வட்டாரங்கள்ல இருந்து நியூஸ் வந்திருக்கு. இந்த மாதிரி பிக் பாஸ் சீசன் 8க்குள்ள போக போறதுக்காக அந்தந்த கண்டஸ்டன்ஸ் ரொம்பவே தீவிரமா ரெடி ஆயிட்டு இருக்கிறதா நியூஸ் வெளிவந்திருக்கு. இந்த கண்டஸ்டன்ஸ் எல்லாம் உள்ள போறாங்க அப்படிங்கறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
Hola! Your dream vacation to Bali starts from rupees 22,999 only with GT Holidays.
Guvi, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
MP Developer launching Villa Vaibhavan October 4, 5 and 6 now at Siruseri and Kundrathur. For booking, call 7825806806.